கோழியில் பாருங்க, 5 கோழி வாங்கினேன் நான். பழைய சலாட்டுகள் நான் போட்டு கிராமத்து வீட்டில் இருக்கிறோம் நாங்கள் டென்மார்க்கில். பாருங்க கோழி, இது பேருக்கு பஹாமஸ். பாருங்க பஹாமஸ் கோழி. இது 3 வருஷமாக 5 கோழி வைக்க நிறைய முட்டை போடும். ஒரு வருஷத்தில் 350 முட்டை கிட்ட போடும். 350 250 போடும் கோழி. இது அதுண்ட கூடு. நெல் வாங்கி நெல்லும் இந்த கோழி முட்டை கண்டு கோழி கண்டு ஒரு தைரியமான இது போடணும். அதுவும் தான் போட்டிருக்கேன். வேறு ஒன்று போடுறேன் இதுக்குள்ள போட்டிருக்கேன். இது 3 கோழி படுத்துருக்கு பாருங்க, முட்டைக்கு படுத்துருக்கு. அங்கால இருக்கிற கோழி அது பச்சை முட்டையாண்டு இப்போ வாங்கி இந்த குஞ்சா வாங்கி வச்சிருக்கிறேன். சரியான சுகம் டென்மார்க்கில் கோழி வளர்க்குற கஷ்டமே இல்லை. இது அதுண்ட சாப்பாடு பாருங்க, அது இந்த சாப்பாடு வாங்கி வச்சிருக்கிறேன். இது இங்கே இது இந்த கோழி முட்டை எங்களோட வீட்டு தேவைக்கு, பிள்ளைகளுக்கு எங்களை வீட்டு தேவைக்கு பாவிப்போம். இது பாருங்க, நிறைய முட்டை எடுத்துட்டேன் இந்த வருஷம். 2 கோழி அடை காக்குது இருக்குது குஞ்சோட. இது அங்கால இருந்த கோழி இதுக்குள்ள வந்திருக்குது. சேவல் திறத்து அதால் இங்கே வந்திருக்கிறேன் 2 கோழியை. டென்மார்க்கில் கோழி வளர்க்க சரியான ஈஸி, கஷ்டமே இல்லை. நல்ல உடம்பு இல்லாத ஆட்களுக்கு கோழி வளர்த்தா ஒரு அமைதியாக இருக்கும். தனியாக இருந்தால் அது கோழிகள் வளர்ப்பதால் நிறைய நன்மை இருக்குது. முட்டை சாப்பிடலாம். இறைச்சி சாப்பிட மாட்டேன் நான். எனக்கு கோழி இறைச்சி நான் வளர்த்த கோழியும் சாப்பிட மாட்டேன். வேறு ஆட்களுக்கு கொடுப்போம். இப்போ அது இந்த குஞ்சுகள் முட்டை பொரிக்க வச்சு இங்கே பாருங்க, அது அந்த குஞ்சுகள் இருக்குது பாருங்க. இதுக்குள்ள அது அந்த குஞ்சுகள் போட்டு வச்சுருக்கோம், தெரியுதா? அது அந்த குஞ்சுகள் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 7 12 குஞ்சு கிட்ட நிற்கிது. 2 குஞ்சு பூனை பிடிச்சி கொண்டு போயிட்டு. எங்களோட பொழுதுபோக்கு சம்மர் காலங்களில் நல்லா இருக்குது. இது கிராமத்து வீடு தான், பெரிய மாடி வீட்டில் கிராமத்தில் முந்தி சிட்டியில் இருந்து நாங்களும் இப்போ கிராமத்தில் வளர்க்குறோம். இது அந்த பச்சை முட்டை போடுற குஞ்சு வாங்கினேன். நிறைய சேவல் வந்துட்டு ஒரு 20 குஞ்சு வாங்கினேன் பார்க்கட்டு. ஆனால் பச்சை முட்டை போடும். முட்டை போடைக்க எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு பச்சை முட்டையை, கோழி பச்சை முட்டை போட்டு. இப்போ தனித்தனியாக வச்சுருக்கிறேன் கோழிகளை. இந்த அடிபடும் அதுக்காக தனித்தனியாக வச்சுக்கிறேன் கோழிகளை. வா.